என்னது டவுன் பேமெண்ட் ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தை கட்டிட்டு இந்த பைக் எடுத்துட்டு போலாமா?
மைலேஜ் வந்து கிட்டத்தட்ட கம்பெனி தரப்புலேருந்து ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது கிளைம் பண்றாங்க.
ஐம்பத்தஞ்சு. யாழ்ப்பாணத்துல பஜாஜ் அடுத்த புத்தம்பது bike
Bajaj Pulsar N two one two five அந்த மாடல்.
ஒன்
இதுல ஃபியூவல் இன்ஜெக்ஷனும் இருக்குது, கிக்கரும் இருக்குது. இதுல வந்து டோட்டலா மூன்று கலர் வருது.
ரெண்டு
ஒன்றரையும் அதே மாதிரி பாஸ் மென்டல் லோபிங் ஹைபிங் எல்லாத்துக்குமே ஒரே சுவிட்ச் தான். ஓடோமீட்டர், ட்ரிப் மீட்டர், பட் அதை விட இதுல கியர் இண்டிகேட்டர் இருக்குது.
ஓடோமீட்டர்
என்ஜின் வந்து இது வந்து மட்டமா நூற்றி இருபத்தஞ்சு சிசி.
நூற்றி பார்த்த முதல் நாளே அங்க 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 அங்கேருந்து அங்கேருந்து
கொமெண்ட்ஸ்ல இது என்ன மாதிரி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்ணாயிரத்தி அஞ்சூறு ஆர்பிஎம்லயே பன்னெண்டு.
R P M. Welcome to two K Ceylons. இன்றைக்கு நாங்கள் அங்கே வந்திருக்கோம்டா ஒரு பைக் ஷோரூமு தான் வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீலங்காவில் பைக்ஸ் கிழமை கிழமை வந்து இறங்கி கொண்டே இருக்குது. அந்த வகையில் அடுத்த ஒரு பைக் உண்டு, பஜாஜ்ன்ற பல்சர் பைக் ஒன்று வந்திருக்குது. இந்த பைக் ஷோரூம் எங்கே இருக்குண்டா யாழ்ப்பாணத்தில் சங்கான பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டரில் இடப்பக்கத்தில் இந்த பைக் ஷோரூம் இருக்குது. இந்த பைக் ஷோரூம்ன்ற பேர் பாக்கியரட்னம் மோட்டார். இங்கே புத்தம்புது பல்சர் பைக் வந்திருக்கு. அதுதான் இந்த வீடியோ என்ன ப்ரைஸில் வந்திருக்கு, என்ன மாதிரி லீஸ் மற்ற பைக் என்ன மாதிரி இருக்குன்னு தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. அங்கட டூ கே சிலோன் சேனலுக்கு முதல் தரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்டா, எப்படி இருக்கிற?
அப்படி இப்போ நானும் அண்ணா இப்போ ஒரு பைக் ஷோரூம் வந்திருக்கிறோம்.
சும்மா
இப்போ என்ன மாதிரி அண்ணா இந்த பைக்கை பற்றி அண்ணா தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும், என்ன முழுமையாக தெரியும்.
ஓகே, ஏதோ சொல்றான்.
அண்ணா அண்ணன் யோசிக்க ஃபுல்லாக சொல்லுவீங்க. இப்போ அண்ணா வீடியோவோட ஃபுல்லாக சொல்ல போகிறார் பைக்கை பற்றி.
ஓகே, பைக்கின் பேர் வந்து Bajaj Pulsar N two one two five அந்த மாடல் இது.
பைக்கின் அப்புறம் பேர் என்னண்ணா? One two five.
ஓ ஓகே, அதான் நூற்றி இருபத்தஞ்சு சிசியில் வந்துருக்குது.
ஆ சிசி உறவு என்ன?
ம் ஓகே.
ஓகே ஓகே என்ன மாதிரி இது?
நார்மலாக இதில் டயர் ரெண்டு வரைக்கும் ஃபுல் டியூப்லெஸ் டயர் தான் வருது முன்னுக்கு.
டி ப்ளஸ். ஆ
ஓ அதே மாதிரி ரிம் ரெண்டு வரைக்கும் அலோவில் வருது, ஸ்டீல் அலோவில் டைமண்ட் கட்டில் வருது.
அல் அலாவில். ஓகே ஓகே.
மற்ற இதில் டிஸ்க் பிரேக் வரும் முன்னுக்கு, இருநூற்றி நாற்பது எம்எம்ல வருது இது.
ம் ம்
ஆனால் இதில் ஏபிஎஸ் இல்லை.
ஏ ஏபிஎஸ் இல்லை, சிபிஎஸ்.
ஓ சிபிஎஸ் தான் இருக்குது. அதாவது இந்த கம்பைன் சிபிஎஸ்ன்னா அந்த கம்பைன் பிரேக்கிங் சிஸ்டம்னு சொல்லுவோம்.
ஓகே ஓகே. சிபிஎஸ்ண்டா?
இப்போ நான் நீங்கள் நார்மலாக பின் பிரேக் இருக்குது தானே, இதை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கே பின்னுக்கு வந்து பிரேக் அப்ளை ஆகும்.
ஆ ம் ஆ
அதே நேரத்தில் முன்னுக்கு வந்து லைட்டாக பிடிச்சிக்கொள்ளும். நீங்கள் தனியாக முன் பிரேக் பிடிக்க தேவையில்லை.
ஓ மேனு ஓ இது அமத்தேகிஞ்ச.
இந்தா லைட் அந்த லிவர் ஆடுது இல்லை, இந்த இதே வந்து முன் பிரேக்கிங் லைட்டாக அப்ளை பண்ணும்.
ஓ மாமா முன் பிரேக் ஹோட்டல். ஓகே ஓகே ஓகே.
அந்த ஒரு அறுபது வீதம் நாற்பது வீதம் அந்த பர்சன்டேஜில் அப்ளை பண்ணும்.
ஆ அப்போ ஏ ஏபிஎஸ்ன்ற வரைக்கும் இப்போ முன்னுக்கு வந்தால் இதை பிடிக்க ரெண்டு பின்னுக்கும் பிடிக்கும்.
ஓ ஏபிஎஸ் வரைக்கும் நீங்கள் முன்னுக்கு பிடிச்சிங்களா அது வந்து ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்
அதாவது நீங்கள் பிரேக்கை பிடிக்க வந்து அதை விட்டு விட்டு பிடிக்கும்.
விட்டு விட்டு பிடி.
ஒரு செகண்டுக்கு அறுபது அறு அறுபது அறுபது இல்லை, இப்போ நம்ம ஒரு கணக்கு சொல்கிறேன், அறுபது எழுபதாயிரம் வந்து இப்படி விட்டு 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 பிடிக்க ஸ்கிட் ஆகாது பைக். இப்போ நான் தொடர்ந்து பிடி பிடிக்க என்ன நடக்கும்னா பிரேக் வந்து லொக் ஆகிடும்.
ஸ்கிட்டா? ஓகே.
ஓகே
அதை தவிர்க்கிறதுக்காக ஏபிஎஸ் என்ற மாடல் வருது. ஆனால் இது வந்து சிபிஎஸ் தானே.
ஓகே ஓகே டயரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் என்ன?
ஓ, டயர் வந்து இதில் எயிட்டி பை ஹண்ட்ரட் சைஸ் வருது.
நல்ல ஓகே.
எம்ஆர்எஃப் டயர் தான்.
ஆ, பின்னுக்கு
பின்னுக்கும் வந்து எம்ஆர்எஃப் டயர் தான். ஆனால் எயிட்டி பை ஒன் டென் வருது சைஸ்.
ஒன் டென். ஆ
கொஞ்சம் அகலம், ஆனால் அந்த வெப்சைட் அதில் வர வர்ற மாதிரி அகலம் இல்லை.
ஆ பெரிய டயர் இல்லை, ஆகா பெரிய டயர் இல்லை.
ஓ, என்ன சிசி குறைவு தானே, அதுக்கேற்ற மாதிரி கொண்டு.
இதில் சிசி குறைவு தான், அதுக்கேற்ற மாதிரி வந்திருக்கு. எத்தனை கலர் இருக்குது இதில்? ரெண்டு கலர், மூன்று கலரா?
இதில் வந்து டோட்டலாக மூன்று கலர் வருது. ஓ, இது வந்து கொக்டைல் வைன் ரெட்டுன்னு சொல்லுவோம்.
கொக்டெயில் பாய்.
ஓ, அது பிளாக்கோட கலந்து வரும்.
ம் ஆ
பட் இந்தியாவில் வந்து பர்பிள் வருது. பர்பிள் வந்து பிளாக்கோட கலந்து வருது. அதே மாதிரி இதை விட எங்கள்கிட்ட அந்த கிரீனும் இருக்கு.
ஆ கிரீனுமே பார்த்தீங்கன்னா அண்ணா ஷோரூம் இதை ஓன இதாகவே மாறிட்டார் போல.
எங்கள்கிட்ட இல்லை, இந்த ஷோரூம் இல்லை.
நான் ஆனால் சேர்ந்து தான் நாங்கள் வந்து நாங்கள் பைக்கை பற்றி
என்ன செய்யறது, அதான் கிரீன் இருக்கு. நீங்க ஆர்டர் பண்ணி புக் பண்ணி எடுக்கலாம்.
எல்லாம் புக் பண்ணி தான்.
ஓ, இப்போதைக்கு ரெண்டு பைக் நிற்குது ஷோரூம்ல.
ஓகே. ம் ம் மீட்டரையும் பார்ப்போம் என்ன?
ஓகே, மற்ற முன்னுக்கு பார்க்க ஹெட்லைட் வருது.
ஹெட்லைட்
ஃபுல்லாக டிஜிட்டல், இது எல்இடி தான் வருமே.
ஆ எல்இடியா?
ஓ, நீங்கள் அது ஸ்டார்ட்லாம் வந்து லைட் எரியும். நம்மளை ஸ்டார்ட் பண்ண இருக்கா ஒன்று எரியும்.
ஓ
அதே மாதிரி பாஸ் மற்ற லோபிங் ஹைபிங் எல்லாத்துக்குமே ஒரே சுவிட்ச் தான்.
ஓகே ஓகே.
நம்மளை ப்ரெஸ் பண்ணிங்க வந்து பாஸ் வரும். அதே மாதிரி இந்த லைட்டையும் போட்டுக்கொள்ளலாம்.
ம் ம்
இல்லாட்டி தேவையான ஆஃப் பண்ணால் மற்ற நார்மலாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு லைட் திறந்து தெரியும், ஒன் லைட்டாகவே இருக்கும் அது.
ஒரு லைட் வரும்.
ஓகே, அதோட மற்றது வேறு என்ன சிக்னலா?
ம் சிக்னல். ம்
ஓகே, சிக்னல் வந்து ஹலஜன் லைட் வருது. இது வந்து எல்இடி வராது, பின்னுக்கும் ஹலஜன் தான் வரும்.
ம் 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 பட் இதில் என்ன இந்த இதே பட்டன் கொடுத்துருக்காங்க?
இது வந்து மோட் பட்டன். இப்போ உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து இப்போ என்னென்ன மோட் இருக்குது இந்த நார்மலாக இதில் மாற்றிக்க லோ ஃபியூவல் அண்ட் ஆட்டும்.
ஓ ம்
இப்போ ஃபியூவல் இல்லாட்டி ஃபியூவல் அடிக்க சொல்லி காட்டும்.
ஆ காட்டுது.
அதே மாதிரி இந்த அவரேஜ் மைலேஜ் காட்டு. இந்த இது பேச ஓடையில் தானே, அதெல்லாம் ஒன்றுலேருந்து எட்டு எட்டு கிலோமீட்டர் கேஎம்பிஎல் காட்டுது இதில்.
ம் ம் ஓ ம் ம்
மற்றபடி நார்மலாக நீங்கள் சிட்டிலேயோ இல்லாட்டி ரோட்டில் ரைட் பண்ணிக்க அவரேஜாக காட்டிக்கொள்ளும்.
ஆவரேஜாக காட்டுது. ஓகே.
அதை விட அந்த டைம்கள் செட் பண்ணுறது அதுகள் காட்டிக்கொள்ளும்.
ஆ
Odometer, trip meter.
Odometer.
And அதை விட இதில் கியர் இண்டிகேட்டர் இருக்குது.
ம் ம்
நீங்கள் எந்த பொசிஷன் இருக்கோ அது வந்து இதில் காட்டும்.
ஆ ஆ அஞ்சு கியர்.
டோட்டல் அஞ்சு கியர் இருக்குது. இந்த நம்மளை மாற்றி பாருங்களேன். ஓகே, ஆ ரெண்டாவது கியர் மூணு.
கீழேயா? ஆ மேலே தான்.
ஓ, கீழே வந்து ஒன்று வரும், வளமைய மாதிரி தான். ஒன் ஃபிஃப்டிக்கு வர மாதிரியே வரும். ரெண்டு, அங்கே அப்படியே மூன்று நாலு கியர் மாறுது இல்லை மூன்றுக்கு பிறகு.
வேற மாதிரி. ஆ
ஏன்டா சின்ன சுற்றினா தான் மாறும்.
இல்லை இப்போ ஆ ஆ நாலாவது கியர்.
அதெல்லாம் சென்டர் ஸ்டாண்டில் விட்டுருக்கு. ஓகே, மாற்றுங்க. இப்போ நாலு, ஓகே, அஞ்சு. இதுக்கு மேலே போகாது இல்லை, அஞ்சு தானே இருக்கு.
அஞ்சு அஞ்சு தானா? அஞ்சு கியர். ஓ சரி சரி. ஆ
ஓகே, அதெல்லாம் அஞ்சு கியர் வரும். நார்மலாக இதில் இண்டிகேட்டர் காட்டும்.
ம்
அதை விட ஃபியூவல் கேஜ் காட்டும். இந்தா எவ்வளோ ஃபியூவல் இருக்குன்னு காட்டிக்கொள்ளும்.
இவ்வளோ மற்ற ப்ளூடூத்தா?
ஆ, ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் ப்ளூடூத்தை உங்களோட ஃபோனோட கனெக்ட் பண்ணிட்டு உங்களோட ஃபோனுக்கு ஏதாவது கோல் வரைக்க நார்மலாக ஏர் கோல் பண்ணுறது, மற்ற கோல் ஆன்சர் பண்ணுறது, கட் பண்ணுறது.
ப்ளூடூத் ஹோல்டரு. ஆ அதான் இல்லை, ஆளே இல்லையே.
லவ்வர் மெசேஜ் மெசேஜ்
இந்த ஆள் கதாய்க்கே வாருங்க.
லவ்வர்னோட மாறான் சார்.
ஆள் கதாய்க்கு லவ் கதாய்க்கே இவர் உள்ள வாரு.
அதான் அதான் சொல்ல வந்தா சொல்லு, வேற ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, இந்த சொல்லு.
சரி, என்ன சொல்ல வாரிய சொல்லுங்க. ஏதோ சொல்ல வந்தா சொல்லு.
மறந்து உடனே
ஆ
அதுக்கு
லவ் படி காய்ச்சி என்ன குழப்பி போடியது.
அப்படியே சரி, அதுல போயிருந்து லவ் பண்ணி லவ்
ஓ.
சரி, அதுலேருந்து யோசிச்சு நாங்கள் இந்த பைக்கை ஃபுல்லாக சொல்கிறோம்.
பண்ணி கொண்டு வாங்க வா. ம்
வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு அது தேவையானுண்டா அன்னையோட தொடர்பு கொள்ளுங்க.
என்னத்துக்கு என்னத்துக்கு என்னத்துக்கு
என்னுடைய தொடர்பு கொள்ளணும், டேய்.
இல்லை இல்லை
ஷோரூமோட தொடர்பு கொள்ளணும்.
ஆ பைக்கு
ஷோரூம். அப்போ நீங்கள் வேலை செய்ய நீங்கள் இவனுக்கா ஹெல்ப்
நான் வேலையை இல்லை, அவனோட வந்தேன்.
நாங்கள் சேர்ந்து
வந்து.
நாங்க எல்லாரும் சேர்ந்து பைக் ஷோரூம் போட்டிருக்கிறோம்.
வந்த
ஆ ஓகே, எல்லாம் யூடியூபர்ஸ்
சும்மாடா இது பாக்கிறது நம்ம அப்புறம் அந்த அட பாவி டேய்.
என்னது யூடியூபர்ஸ் பைக் ஷோரூம் போட்டிருக்காங்களா? அட சொல்லுங்க.
அட ஆமாங்க,
அட ஆமாங்க.
அட இல்லைங்க.
அவங்க கைது கொண்டு இருக்கட்டும்.
சரி
கேட்க கொஞ்சம் நேரம் அந்த டைமை கூட்டணும் தான் நான் வந்தேன்.
இல்ல இல்ல சரி வீடியோக்குள்ள போகலாம்.
நான்
ரைட் போயிட்டு வா.
மற்ற இதுல யூஎஸ்பி சார்ஜர் இருக்கு.
ஆ ஓ யூஎஸ்பி சார்ஜர் வருது நார்மலா.
ஃபோன் சார்ஜ் போட்டுக்கலாம் வேணா ஒரு ஓகே ஃபோன் ஹோல்டர் ஒன்று போட்டி விட்டா காணுமே.
ஓ நீங்கள் ஃபோனுகள் வந்து சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். அதான் இதில் பூட்டிட்டு சார்ஜ் பண்ணலாம். வந்துட்டு அந்த தண்ணி படக்கூடாதுன்றதுக்காக மூடுறதுக்கு ஒரு கேப் வருது, மழை டைமில் தண்ணி போகக்கூடாண்டு.
மூன்றது ஒரு ம்
அதை விட அந்த சில இதுகளும் காட்டும், அந்த வார்னிங் லைட்டுகளும் காட்டும். இதில் என்ஜின்ல எதையும் பிரச்சனை ஏண்டா வார்னிங் லைட் காட்டும்.
ம் ஆ
அதே மாதிரி இந்த ஓட்டோ அசிஸ்ட் சுவிட்ச் இருக்குது.
ஆ அப்படின்னா
அதாவது நீங்கள் நார்மலாக அந்த சிக்னலில் நிற்க ஒரு பத்து செகண்ட்ல தண்டை வாட்டில் பைக் ஆஃப் ஆகிடும்.
ஆ okay okay okay
திருப்பி நீங்கள் சிக்னல்லேருந்து இப்போ விளையாக்க திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவீங்க தானே, நார்மலாக நீங்கள் கிளச்சை ஓ கிளச்சை பிடிச்ச உடனே தண்டை வாட்டில் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
okay okay ஆக்சிலேட்டரை கொடுக்கு. ஆ கிளச்சை பிடிக்க ஸ்டார்ட் ஆகும்.
ஓ எல்லாத்துக்குமே வருது, எல்லா பிராண்ட்லேயும் வருது.
இப்போ இப்போ வர பைக் எல்லாத்துக்கும் வருது என்ன? இப்போ பஜாஜில் என்எஸ் டூ ஹண்ட்ரட் வந்திருக்கு. அதுக்கு அப்புறம் இந்த பைக் வந்திருக்கு I S C.
ஓ ஓ ஓ இது வந்து ஐஎஸ்டின்னு சொல்கிறாங்க. O integrated starter ஜென்ரேட்டர்னு போடுறாங்க நார்மலாக.
Okay ஓகே. இது டேங்க் ம் இந்த டேங்குன்ற அளவு பார்க்க சின்ன இறக்கணும்.
ஆ சொல்லுங்க.
இப்போ மற்ற பைக்கில் நல்ல பெரிய இந்த லெவலில் இப்படி இல்லை வந்து நிற்கும்.
சின்ன இருக்குது. ஓ உண்மைதான். அதான் நீங்க பாக்க இந்த ஆமிக்காரண்ட ஃபீல் பைக் ஞாபகம் வருமே, அதான் அப்படி ஒரு டிசைன் தான் வரும்.
அந்த பைக் தான் மாதிரி இப்படி ஏறி இருக்கே கேம் அப்போ தான் ஒரு ஃபீல் வருது.
ஆனால் இதுல ஒன்பது லிட்டர் ஒன்பதரை லிட்டர் டேங்க் வருது.
ஒன்பதரை லிட்டரா?
ஓ மைலேஜ் வந்து கிட்டத்தட்ட கம்பெனி தரப்புலேருந்து ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது கிளைம் பண்றாங்க.
அப்போ மைலேஜ் என்ன மாதிரி? ஐம்பத்தஞ்சில் ஆ சிசிக்கு ஏற்ற மாதிரி இருக்கு என்ன ஒரு.
ஓ நம்மள one two five வண்டா அவ்வளோ ஓடத்தான் வேணும் கட்டாயம்.
Okay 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 okay
ஐம்பத்தஞ்சு வந்து நார்மலாக நீங்கள் சிட்டியில் ஓடைக்கு ஐம்பத்தஞ்சு வரும்.
ஐம்பத்தஞ்சு ஓகே.
ஹைவேல அஞ்சாவது கியரில் திறந்து ஒரு எக்கனாமிக் ஸ்பீடில் போறீங்கன்னா அறுபது வரும்.
ஆ மற்ற இதுக்கு என்ன கிக்கர் எல்லாம் வந்திருக்கு. இப்போ பைக்குக்கான கிக்கர் வார இல்லை என்ன?
கிக்கர் வந்திருக்கு. அநேகம் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே தூக்கிடுவாங்க ஃபியூவல் இன்ஜெக்ஷன் வரபடியா.
ஓ ம்
ஆனால் இதில் ஃபியூவல் இன்ஜெக்ஷனும் இருக்குது, கிக்கரும் இருக்குது.
கிக்கரும் இருக்கா?
ஓ ஒன் டூ ஃபைவ் வண்டபடியா தேவைன்றபடியா ஃபேமிலி மேனும் ஓட்டுவாங்க தானே.
ஓகே. என்எஸ் ஒன் சிக்ஸ்டிலேயும் கிக்கர் இருக்கு.
ஓ அதுலேயும் இருக்குது. ஓ இதுலேயும் கொடுத்துருக்காங்க.
கிக்கர் இருக்கு. மற்ற இந்த சீட்டை பாருங்க என்ன எவ்வளோ பெரிய சீட்டுண்டு.
ம் நல்ல பின்னுக்கு இருக்கிற ஆளுக்கு என்னவோ இல்லையோ, நான் ஓடுற ஆளுக்கு நல்ல வசதியா இருக்கும், நல்ல நீளம் வருதோ.
இப்போ பின்னுக்கு இருக்கலாம் வடிவா காணும். இது நல்ல நிலைமை இருக்குது. ஆனால் இந்த சீட் வடிவா காணும் பாருங்க, இருந்து காட்டும்.
ஓ இது வேணும்னா இங்க வரைக்கும் இருந்து ஓடலாம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களோட பிள்ளைகளை இதில் ஏற்றி என்ன போகலாம் வேணாம் உங்களுக்கு தான் உங்களோட பிள்ளைகளை உங்களுக்கு உங்களோட பிள்ளைகளை ஏற்றி கொண்டு இதில் போகலாம்.
பழமையா அப்படித்தான் ஏற்றி கொண்டு போறோம்.
அப்படி தான் ஏற்றின்னு வர்றாரு. யாருக்கும் கொஞ்சம் கஷ்டப்படுறாரு. இப்போ
வாரண்டா வாரண்டா நாங்கள் வீடியோ போவோமே.
வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்குள்ள இருக்கணுமாப்பா பிள்ளை.
இல்ல இல்ல அவங்க அந்த ப்ராக்டிக்கலி டெஸ்ட் காட்டுறாங்க ரெண்டு பேர்.
இங்கே இங்கே
லவ்வர் ஏற்றி கொண்டு போகிறபடி கதைக்கு வந்தா பின்னால் இந்த இருந்து அப்படி எல்லாம் போய் எங்க நீங்க போங்க.
சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்த நீங்க. ஆ இங்கே அதை கண்டு பா
ஆ அப்படியே போங்க.
பாட்டு
முதல் நாளே அங்க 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 அங்கேருந்து அங்கேருந்து முன்கடைக்காரர் முறைக்கு நம்ம இறங்கும்
கொமெண்ட்ஸ்ல இது என்ன மாதிரி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓமடா இல்ல அவளு.
இறங்க. அங்க முன் முன்கடைக்காரர் அடிக்க வர.
சரி இறங்கி போ. பொறு பொறு பொறு. இப்போ நான் ரிவ்யூ வைக்கணும். பின் சீட் குஷனிங் எப்படி இருக்கு?
ஆ ஆ அப்படி இருக்கு.
கம்ஃபர்ட்
ஹுசைன் வந்து நல்லா இருக்கு.
குசனும் ஆ
சாஃப்டா? ஓகே. முன்னுக்கு உங்களுக்கு
முன்னுக்கு இருந்து பார்க்கணும்.
நல்லா இருக்கு, மீன் நல்லா இருக்கு.
இன்னும் நல்லா நல்லா
அந்த ஃபீல் தான் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஃபீல்டு பைக்கு அது அதை ஓடுற மாதிரி தான் இருக்கு இந்த பைக்கோட.
ஃபீல் பைக் இந்த ஃபீல் வரும்.
நல்லா இருக்கு இல்லையா?
ஆனா இது ஆஃப் ரோட்டுக்கு எடுத்துக்கொண்டு போயிடலாம். அது நம்மள எங்கட கண்டிஷனுக்கு ஓகே.
அடுத்தொன்று போலையா?
நீங்க ஒரு ஃபீல் பைக் மேலே ஏறுறது பாறை வழி ஏறுறது பாக்குறது இல்லை.
ஓகே ஓகே. ஆ
சரி வாங்க.
முடிஞ்சது தூக்கி பார்க்கணும்.
அது தூக்கு வேண்டாம்.
அது தூக்கும் மிஞ்ச வேற, இப்போ தூக்கும் வேற. டேய் டேய் டேய். இது எவ்வளோ புக் பண்ணுவோம் ஆளுக்கு? ஒரு ஸ்டாண்ட் உடஞ்சா புக் பண்ண தானே வேணும்.
அதுதான்
உண்மை சரி.
ம்
வீடியோ ப்ரூஃபும் இருக்குது.
அதான்
பாக்கி நம்ம மோட்டர்ஸ் நாளைக்கு தான் அடிக்கணும்.
மற்ற இந்த இந்த கம்பி இது என்ன அந்த விழுந்த ஸ்கிராஷ் ஆகாம இருக்கிறேன்.
இது வந்து ஓ லெக் கார்டுன்னு சொல்லுவோம். இப்போ நீங்க ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்க வந்து நீ ஒரு சைட்டா விழுகுறீங்களா நேரடியாக தான் வந்து நிலத்தோட படும்.
ம் ம்
அதுக்குள்ள உங்களுக்கு கொஞ்சம் இதே மாதிரி இப்படி கால் இருக்கிறபடியே அந்த எலும்பு உடைகிறது வந்து தவிர்க்கப்படும்.
அண்ணன் எப்படி சொல்றது, நீங்க உன்னைய விட்டீங்கன்னா பலூன் பலூன் வரும்.
பலூன் வரும்,
பலூன்
அந்த மாதிரி தான் எங்கேயும் போய் ஆக்சுவலாக பட்டீங்கடா இந்த கம்பி உங்களை காப்பாத்தும்.
பலூன்
பலூனோ
பலூன் பலூன் வரும்.
பலூனக்கா
அவியுதுன்றாப்பா
ம் அவை இது வேர்க்குது.
பலூனக்கா அது பலூனக்கா
பலூன் வராது. உன்னை இறக்கி இறக்கி அனுப்பி விடுவோமே.
ம்
போன் போனை மடிச்சு காட்டினா சாம்பிளுக்கு.
ஆ இங்கே ஃபோன் எல்லாம் அடிக்குது என்ன?
அதான்
சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணி சவுண்டையும் காட்டுவோம் என்ன? அவருக்கு அண்ணன் காட்டுவோம்.
ஓகே.
நீங்கள் இறங்க.
சைலண்ட் ஸ்டார்ட் இருக்குது. நார்மலாக இதில் எலக்ட்ரிக் மோட்டார் வராது எக்ஸ்ட்ராவா.
ஆ
என்ன வருது சார்?
ஸ்டார்ட்டுக்கு ஸ்டார்டர் மோட்டார் வராது. ஸ்டார்ட் பண்ணு.
வருது இல்லை
உனக்கு தான் வருது. அஞ்சா கியர் நிற்குது. என்ன கியர்?
சார்?
நார்மலாக கிளச்சை பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லாட்டி நியூட்ரலை விட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்.
நியூட்ரல் போடுங்க.
எங்க எங்க அதான்
வாரேன் சில்லு தோணும். ஆ கொடு.
உள்ள ஓ ஆ ஆ நியூட்ரல் வந்துட்டு.
ஆ வந்துட்டு வந்துட்டு ஓகே. நார்மலாக ஸ்டார்டிங்கில் சவுண்டே வராது.
ஆ சவுண்டை பேர்
அவன் அந்த எக்ஸோ சவுண்டு இதை காட்டுற அப்படி சத்தம் பண்ணு பாய்.
நல்ல சவுண்டு என்ன?
ஒரு பேஸ் எஃபெக்ட் ஒன்று வருது.
வண்டு பைக்கு இப்படி சவுண்ட் வருது என்ன?
இப்படி ஒரு சவுண்ட் வருது. கொஞ்சம் ஸ்போர்ட்டிவான இருக்கணும் பண்ணதுக்காக நல்ல சவுண்ட் கொடுக்கும்.
நல்லா இருக்கு என்ன?
சைலன்சரம் வந்து அடியெல்லாம் வரும் என்எஸ் மாதிரி.
அதானே காணும்.
சரி ஓகே.
மற்ற அந்த சைலன்சரை பற்றி தான் சொன்னேன்.
ஓனர் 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 பார்க்குற போடா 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 போடா.
ஓனர் வந்து சத்தமாக போயிட்டு அங்கே தேடி வாரார்.
சரி நாங்கள் எங்கே விட்டுனாங்க?
நாங்கள் சைலன்சரை பற்றி சொல்லுவோம், அதை கேட்டிருக்காது.
ஓகே சைலன்சர். ஓகே இது வந்து என்எஸ்ல வர்ற மாதிரியே அடியெல்லாம் வரும் சைலன்சர், சைடில் வராது.
ஓகே. ம் ம்
அதே டோனில் வரும். அதே மாதிரி சீட்டும் வந்து ஸ்பிளிட் சீட் ரெண்டாக பிரிச்சிருக்கும்.
ரெண்டா பிடிச்சிருக்கு என்ன?
ஓ மற்ற பில்லியன் ஹேண்டில் ஃபுல்லாகவே ஃபைபர் மெட்டீரியல் இதில் வரும்.
ம் நல்ல கலர் உண்டு என்ன?
ம் ரெண்டுமே நல்ல கலர்.
இந்த கலரும் இந்த கலரும்.
ரெண்டும் கூட மூவாயிரம் கலர் இதில்.
ஓகே ஓகே. மூவாயிரம் கலரா?
ம் ஓகே. வேற என்ன கேட்க போறீர்கள்?
வேற என்ன? எல்லா எல்லாமே பார்த்துருப்போம் என்ன?
இல்லை என்ஜின் பாக்கி இல்லை.
சரி, இது என்ன மாதிரி?
என்ஜின் வந்து இது வந்து மட்டமாக நூற்றி இருபத்தஞ்சு சிசி, நூற்றி இருபத்தி நாலு தசம் அஞ்சு எட்டு சிசி வரும்.
நூற்றி இருபத்தஞ்சா? ஆ
பன்னெண்டு பிஎஸ் பவர் வருது. அதே மாதிரி பதினொன்று நியூட்டன் மீட்டர் டோக்கும் வருது.
ஓகே.
ஓகே, பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணாயிரத்தி அஞ்சூறு ஆர்பிஎம்லேயே பன்னெண்டு ஃபுல் பவர் வந்துடும்.
ஆர்பிஎம் என்ன அது?
அதே மாதிரி ஆறாயிரம் ஆர்பிஎம்ல வந்து ஃபுல் டோக்கும் எடுக்கலாம்.
ஆ ஃபுல் டோக்கன் எடுக்கலாம்.
ரெண்டா இது வந்து இப்போ என்எஸ் அளவுக்கு பவர் இல்லை, என்எஸ் ஒன் டூ ஃபைவ் அளவுக்கு இல்லை.
ஆ ஆ ஆ
என் வந்து என் வந்தாண்டா அது இன்னொரு லைட்டர் வெர்ஷன்.
லைட்டர் வெர்ஷன்.
பவரும் இருக்கணும், கொஞ்சம் பெட்ரோலும் பாவிக்கணும்.
ஆ அது இதில் இப்போ வந்தால் தான் என் ஒன் ஒன் சிக்ஸ்டி வந்தது என்ன?
என் ஒன் சிக்ஸ்டியும் வந்திருக்கு இதே மாதிரி.
ஓ
அது N S one sixteen lighter version, இது N one six one two five N S one two five lighter version.
okay okay one six okay okay okay
அதால இதில் கொஞ்சம் பவரும் கொஞ்சம் இருக்கணும், பெர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் இருக்கணும், பெட்ரோலும் கொஞ்சம் பாவிக்கணும்னுடைய வந்திருக்காது.
ம் பெட்ரோல் பாய். இப்போ பெட்ரோல் பாய்க்கிறதுக்கு இந்த பைக் எடுக்கலாம் என்ன?
ஓ நார்மலா எல்லாத்துக்கும் எல்லாமே கொஞ்சம் நடுத்தரமாக இருக்கும், பெர்ஃபார்மன்ஸும் நடுத்தரமாக இருக்கும், இதுவும் இதாக இருக்கு.
ஒரு ஃபீல்டு பைக் மாதிரி ஒரு ஃபீல் நடுத்துகிற மாதிரி இருக்குமா என்ன? ம் இது என்ன மாதிரி புக் பண்ணி என்னென்ன உடனே வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இது வந்து இப்போ தற்சமயம் ஷோரூமில் ரெண்டு பைக் தான் நிற்குது.
ரெண்டு தான் நிற்கிது.
இன்றைக்கு டேட் எத்தனை தேதி? இன்றைக்கு ஒரு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி அவன் அண்ணாண்ட பர்த்டே.
ஆறாம் தேதி. ஆ
யாருன்னு சொல்லக்கூடாது. அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி இத்தனைக்கு ரெண்டு பைக் இருக்குது. இப்போ யாரும் புக் பண்ணிட்டீங்கன்னா இது போயிடும்.
ம் போயிடும்.
ஓ புக் பண்ணி எடுக்கலாம்.
பிறகு புக் ப புக் பண்ணி எவ்வளோ ஒரு ரெண்டு கிழமை அப்படி எடுக்கலாம்.
ஒரு டென்லேருந்து மூணு கிழமை வரும்னு ஷோரூம்கார சொல்கிறாங்க.
கூடுதலாக இந்த எல்லா பைக்கும் இப்போ அப்படி தான் புக் பண்ணி தான் எடுக்கலாம்.
ஓ
இல்லை இப்போ பைக்குகள் கிழமை கிழமை வந்து இறங்கி கொண்டே இருக்குது என்ன?
ம் அதான்.
இப்போ நிறைய பைக்குகள் வருது. பல்சர் இப்போ ரெண்டாவது பைக்கும் வந்துட்டு மூன்றாவது பைக் என்ன இது?
ஓ மூன்றாவது பைக் இது.
மூன்றாவது பைக் இது என்ன மாதிரி?
ஏற்கனவே N S two hundred N one sixty வந்தது, ஒன் சிக்ஸ்டி ப்ரீமியமும் வருது.
கடைசியாக சேர்ந்து வந்த நாங்களே கடைசியாக ஏதோ கடை இந்த இது மாதிரியே மா ஓனர் மாதிரியே மாறிட்டார். இது என்ன மாதிரி இதை மாதிரி என்ன மாதிரி தான் கேட்டு வந்து நிற்கிறோம்.
சரி,
அப்போ ப்ரைஸ் என்ன இருக்கா கடைசியாக சொல்லுவோம் என்ன?
அது கடைசியாக சொல்லுவோம்.
கடைசியாக.
மற்ற இதில் சில விஷயத்தை விட்டுட்டோம். இது சஸ்பென்ஷன் வந்து டெலஸ்கோபிக் முன்னுக்கு.
ஆ
இதில் ஒரு டிசைனுக்காண்டி தான் வந்து இது கொடுத்துருக்காங்க.
ஆ
இப்போ பைக் கொஞ்சம் கொஞ்சம் பொலிப்பாக தெரியணும்ன்றதுக்காக அந்த சஸ்பென்ஷன் பிஸ்டன் இருக்கு தானே, அதை கவர் பண்ணி ஒரு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருப்பாங்க.
ம் ம் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க என்ன?
ஓ அந்த லுக்குக்காண்டி. ஏன்னா இது வந்து டெலஸ்கோபிக் கொஞ்சம் மெல்லிசு தானே, இவிடத்து இந்த ஃபீல்ட் பைக்கின்ற இது லுக் வரணும், அதுக்காண்டி கொடுத்துருப்பாங்க.
லுக்கு காண்டி. ஓகே. ஆ நான் இதை ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டு எலக்ட்ரிக் பைக் ஒன்று டவுட்டாக இருந்தேன். அப்புறம் அதான் பல்சர்ன்றவனா அட இது ஒன் டு ஃபைவ் சிசின்னு தெரிஞ்சது.
இல்லை இல்லை அதான் அதான்.
ஓகே,
வேற என்ன சொல்லணும் உங்களுக்கு?
எல்லாமே ஓகேயா?
நார்மலாக அஞ்சு கியர் வரும். இந்த இதுலேயே இண்டிகேட் பண்ணியிருக்கிறாங்க.
ம் இந்த
ஒன்று கீழே, அடுத்த நியூட்ரல், மிச்சம் நாலும் மேலே வரும். டோட்டலாக அஞ்சு கியர் வருது.
ம்
பொசிஷன் வந்து அதிலேயே காட்டிக்கொள்ளும். மற்ற ஃபியூவல் இன்ஜெக்ஷன் இது.
ஃபியூலிங்ஸு
ஓ மற்ற அதே மாதிரி சிக்னலில் நீ கேட்கும் முதல்ல சொல்லியிருப்பேன், ஃபோட்டோ நின்று இதாகும்.
அதான் அந்த இது அது நல்ல சொப்டா அந்த ஸ்மூத்தாக ஸ்டார்ட் ஆகிறது தெரியல.
மற்ற ஸ்டார்டிங் வந்து நல்ல சாஃப்டான ஸ்டார்ட்டாக இருக்கும். ஓ அதுதான்.
திருப்பி இருக்க வடிவ செய்தாட்டம் பாருங்க.
ம் சிறப்பு போடையில
வாழ்க்கையில் இல்லை ஆள்.
இல்லாட்டி க கலாய்ச்சிருப்பாங்க.
ம் ஓகே, ஸ்டார்ட் வரைக்கும்.
கியர் ஓகே ஸ்டார்ட் பண்ணிக்கே ஸ்டார்ட் பெறாது. ஓகே, இதில் வந்து ஐஎஸ்ஜின்னு ஒரு டெக்னாலஜி இருக்குது.
ஆ
இன்டிகிரேட்டட் ஸ்டார்டர் மோட்டர் உண்டு.
ம்
நார்மலாக அந்த கிராங்க் ஷாஃப்ட் ஃப்ளைவீல் இருக்கு தானே, அதோடயே அந்த ஆல்டர்னேட்டர் கனெக்ட் ஆகிருக்கும்.
ம் ம்
நார்மலாக பேட்டரியிலேருந்து நேராக அது கரண்ட் போய் என்ஜின் நேரடியாக சுற்றி விட்டுரும்.
Okay okay.
Okay, இப்போ ஸ்டார்டர் மோட்டர் வரைக்கும் என்ஜினுக்கு வெளியில இருக்கும்.
ம்
அது வந்து சுத்திக்க அந்த கிராக்கிங் சத்தம் வரும், கிர்ன்ற சத்தம் வரும். இதில் அந்த மோட்டர் இல்லாதபடியா அது இருக்கும்.
பின்னுக்கு என்ன மாதிரியான பிரேக் சிஸ்டம்?
பின்னுக்கு வந்து ட்ரம் பிரேக் இருக்குது.
ம்
நூற்றி முப்பது எம்எம்ல வருது இது.
ஓகே.
இதுக்கு வந்து டிஸ்க் வராது. ஏன்டா ஒன் டு ஃபைவுக்கு நார்மலாக எல்லா வேரியன்ட்ல எல்லா பிராண்ட்லேயும் நார்மலாக ஒரு டிஸ்க்கும் ஒரு ட்ரம்மும் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இதுவும் கொடுத்துருக்காங்க.
ஆ Okay okay. இந்த இது டெய்ல் என்ன?
டெய்லைட் வந்து ஃபுல்லாக எல்இடியில் வரும். நீங்கள் நார்மலாக பிரேக் அப்படி எல்இடி வரும். ஆனால் சிக்னல் வந்து ஹெலஜன் தான், பல்ப் டைப்லாம் வருது, ஹெலஜன் பல்ப் வருது.
Okay okay.
அதே மாதிரி ஸ்டீல் அளவில் முன்னுக்கு பார்த்த மாதிரியே டயர் சைஸ் வந்து நூற்றி பத்துக்கு எண்பது.
ம் ம் ஃப்ரண்ட் டயரும் இதுவும் ஒரே சைஸா இல்லை என்ன?
இல்லை இல்லை வேறு வேறு, அது கொஞ்சம் மெல்லிசு.
கொஞ்சம் மெலிசு என்ன?
ஓ, அது ஹண்ட்ரட் பை எயிட்டி வரும். இது ஒன் டென் பை எயிட்டி வரும். இந்த இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்குது.
ஆ Okay okay.
கொஞ்சம் அகலமாக வரும்.
இப்போ இது இந்த பைக்கின் பார்ட்ஸ் எல்லாமே என்ன எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு?
நார்மலாக உங்களோட பஜாஜ் சர்வீஸ் சென்டரில் எடுக்கலாம் வந்து ஷோரூம்காரன் சொல்லிடலாம். நான் பைக் ஷோரூம்காரன் இல்லை தானே,
ஷோரூம்காரன் சொல்கிறேன், சேர்ந்து வந்தவங்களே ஒரு கன்ஃபியூஸ் ஆயிட்டு.
அதுதான் ஷோரூம்காரன் சொல்லினா எடுக்கலாம்.
Okay okay.
ம்
இப்போ இதுக்கு எடுத்த எவ்வளோ ரெண்டு கிழமைக்குள்ளே புக் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன?
ஓ, புக் பண்ணி எடுக்கலாம். ஃப்ரீ புக்கிங் இருக்கு எங்கள்கிட்ட.
ஃப்ரீ புக்கிங்கா?
உங்கள்கிட்ட இல்லை, ஷோரூம்கிட்ட
இப்போ கடைசி வரைக்கும் ஓனராகவே மாறினா ஜப்நாதன் பஜாஜ் கம்பெனிக்கு.
போய்க்கு அந்த சம்பளத்து இருக்க வேண்டியதானே.
ஆ மறக்காம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருக்குமே.
ஓகே, அதான்.
ஓகே ஓகே. இப்போ சர்வீஸ்
மற்றது சர்வீஸா? சர்வீஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வரும்.
ம்
பைக் இங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வரும்.
நான் வாங்க மாட்டேன், சும்மா கேட்குறேன், பா பார்க்குறாங்க.
இல்லை புக் பண்ண மாதிரி இருக்கிற கொஞ்சத்துக்கு முதல்.
சரி, யூடியூப் வருமானத்தில் வாங்கிய முதல் பைக்
அதான் என்ன வாங்குறேன்னே எவ்வளோ வரும் இது? எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் வருது.
எட்டு லட்சத்தி நீங்கள் நாற்பத்தி ஐயாயிரம் என்ன?
ரெடி கேஷுக்கு எடுக்கிறேன்னா நீங்கள் எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் வரும்.
நாற்பத்தி ஐயாயிரம்
இல்லை உங்களுக்கு கொஞ்சம் காசு மட்டும் மட்டும் லீசிங்கில் எடுக்க போறீங்கன்னா மினிமம் டவுன் பேமெண்ட் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரம்.
லீசிங் ரெண்டு லட்சத்தி இருபத்தாறு லீசிங்குக்குண்டா ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரமாம்.
ஓ ஓ எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம்.
ரெடி காசுண்டா எட்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி
நீங்கள் ரெடி கேஷில் எடுக்க போறீங்கன்னா அதுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ ஒன்று வரும், அது வந்து ஏழாயிரம் வரும்.
ம் ஏழாயிரம்
ஓ, இப்போ நீங்கள் இதில் லீஸில் எடுக்க போறீங்கன்னா பதினோராயிரம் வரும்.
பதினோராயிரம். ஆ Booking free.
ஓகே, ஆனால் புக்கிங் வந்து ஃப்ரீ.
ஆ
booking நீங்கள் வந்து நம்பரை கொடுத்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும், அந்த ஐசி ஃபோட்டோ காப்பி எல்லாம் கொடுக்கணும்.
ஓகே. ம்
கொடுத்தீங்கன்னா ஒரு டென்ல இருந்து மூணு கிழமைக்கு பைக் டெலிவரி ஆகும்.
மூன்று கிழமையில வரும்.
ஓகே,
ஓகே ஓகே. மற்ற இதுக்கே இதை சொல்ல வந்த நீங்களே.
இதுக்கு வந்து சாரி கார்டு இருக்குது.
சாரி கார்.
பொதுவாக முந்தி இப்போ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முதல் கொம்பனிலேருந்து பைக் வரைக்க சாரி கார்டு வராது, நாங்கள் தான் எக்ஸ்ட்ரா போடணும்.
ம் ம்
ஆனால் இப்போ வர எல்லா பிஎஸ் சிக்ஸ் பைக்குக்குமே வந்து சாரி கார்டு நார்மலாகவே வருது சைடில்.
வேறு இது என்ன
அதே மாதிரி இப்போ பின்னுக்கு யாரும் சாரியோட ஒரு சைட் போட்டு கொண்டு சாரி உள்ள போகாது, அந்த ஃபுட் ரெஸ்ட்டும் வருது.
இருக்கே என்ன இப்போ சாரி உள்ள
எப்படி சொல்லணும், உதாரணமா லவ்வரை சாரி அடிக்கிறீங்க பாதுகாப்பா
சாரி உள்ளுக்கு போகாது,
லவ்வர் லவ்வர் சாரி இடம் ஜீன்ஸ் போட்டு ஒன்று என்ன உங்களுது வா, அதான் அம்மாவே மேத்தலாம்.
அம்மாவே மேத்தலாம். ஆ
லவ் ஜீன்ஸோட வருவான், அப்ப இருக்குது லவ்.
ஆ நீங்க லவ்வர் வந்து இல்ல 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 லவ்வர் உங்களை ஜீன்ஸோட வருவா இருந்தா உங்களை ரெண்டு சைடுமே கால் போடலாம்.
ஆ ரெண்டு சைட்டும் போடலாம்.
இஞ்சாலையும் ஃபுட் ரெஸ்ட் இருக்குது, இஞ்சாலையும் இருக்குது.
இஞ்சாலையும் இருக்கு. இது என்னவா புதுவிதமான கொடுமையா போச்சு.
இதுதான் இப்போ முடியல.
வாரே வாரே டிரைவர் வாரே கணக்கெடுங்க.
லவ்வர் என்னோடய வாரான் இஞ்ச.
லவ்வர் கதை வச்சாலே உள்ள வாரீங்களே,
சரி, இப்ப ஒரு
இதுல என்ன நாக்கு இதுல பைக்கு விளம்பரம் பண்ணாங்க உங்களை ஓ, இது என்ன டீசெண்டா இருங்க.
இல்ல கப்பல்ஸுக்கு விளம்பரம் பண்ணு.
உங்களை மாதிரி முரட்டு சிங்களுக்கு தான் அது கஷ்டம்.
முரட்டு சிங்கல் நீங்க வைக்கல, அது தானா அப்படியே தான் இருக்குது ஃபோம்ல.
எனக்கு என்னண்டா டே டேய் கொஞ்சம் தொண்டை கொஞ்சம் அடைக்கிற மாதிரி இருக்கு, வெக்கையாம இருக்குது.
சோடா
ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஒன்று பண்ணிட்டா. ஓ கூலா பண்ணிட்டா.
அண்ணனுக்கு தண்ணி கொடு.
அண்ணாக்கு ஒரு தண்ணியோட.
சரி அப்படி அதுல குந்திரு.
ஓகே.
சரி நான் தொடங்குவோமா? ஓகே, எதுல விட்டுறாங்க?
ம்
அடிக்கடி வந்து குழப்புறாங்க.
ப்ரைஸ்ல அடிக்கடி அவர் லவ் கதையை கதைச்சா மட்டும் விடைக்கல வர. இப்போ அவையில நிற்க போய் என்னடா அடிக்கடி பைக்கை கதைப்போம்ல வேறு ஏதாவது வச்சு நிற்கிறாங்க.
அதான் அதான்
இப்போ ஓவரால் எல்லாமே பார்த்துருப்போம் என்ன.
எல்லாமே பார்த்துட்டேன். வேணுமெண்டா எக்ஸ்ட்ரா டீட்டெயில் சொல்லிக்கிறேன். இது வந்து ஏர் கூல் இன்ஜின். இதில் வந்து ரே ஒரு லிக்விட் கூலோ இல்லாட்டி ஆயில் கூலோ வராது.
ம்
நார்மலாக ஒன் டூ ஃபைவுக்கு ஏர் கூல் காணும்.
ஓகே.
ஏர்லாம் வந்து என்ஜின் கூல் ஆகும். அதில் சில சென்சர் கொடுத்துருக்காங்க, சிஓ டூ சென்சர். இப்போ நார்மலாக இப்போ எக்ஸோஸ்டில் புகை போய்க்க வந்து எவ்வளோ சிஓ டூ போகுதுன்ற பர்சன்டேஜை கால்குலேட் பண்ணி ஃபியூவல் இன்ஜெக்ஷன் வந்து ஃபியூவல் கொடுக்கும் முள்ளுக்கு.
ம் ஆ ஆ
அந்த அதை வந்து நார்மலாக ஏசி வந்து அட்ஜஸ்ட் பண்ணும். அதுக்கான இது கொடுத்துருக்குது.
okay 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 okay.
அதை விட four stroke engine.
Four stroke ஓ எல்லாம் கேட்டா அப்புறம் கடைசியா வெளியெல்லாம் காய்ச்சா அப்புறம் போய்க்கு தான் வெட்டி அண்ணே போஸ்டோ காட்ட ஒன்று கட்டி கேட்கிறாக்களும் இருக்கு சில கஸ்டமர்.
சிலர் வந்து சில இடங்களை போய் இப்போ ரெண்டாயிரம் ஆ
அது நான் ஒருத்தரையும் குறிப்பிட்டு சொல்லல, பொதுவாக சொன்னேன்.
அதான் ரெண்டாயிரம் ஆண்டு அப்புறம் வந்து எல்லா வெஹிக்கிளுமே வந்து ஃபோர் ஸ்ட்ரோக்லாம் நார்மலாக வருது.
ஃபோர் ஸ்ட்ரோக்கில் வருது.
கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வந்துட்டாங்க அப்போல.
ம் பைக் பழைய இன்ஜின் ஓவரால் எல்லாமே பார்த்துருப்போம் என்ன.
டூ ஸ்ட்ரோக்குன்றது பழைய இதுதான். ஓகே பார்த்துட்டேன். மற்ற இன்னும் ஒரு விஷயம், சில பேர் அடிக்கடி என்னட்டே கேட்குறோம் எந்த சேனலில், இதுக்கு வந்து எத்தனை ஸ்பார்க் பிளக் உண்டு?
ம் ஆ ஒன்றே ஒன்று.
இதுக்கு வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இது வந்து டிடிஎஸ்ஐ என்ஜின் இல்லை, அதாவது டிஜிட்டல் ட்வின் ஸ்பார்க் இக்னிஷன் சொல்லுவோம்.
ம்
ரெண்டு ஸ்பார்க் பிளக் வேறு. நீங்கள் நார்மலாக பல்சர் பைக்கில் பார்த்துருப்பீங்க, இஞ்சாலையும் ஒரு பிளக் இருக்கும், இஞ்சாலையும் ஒரு பிளக் இருக்கும்.
ஓ ஆ
ஆனால் இது ஒன் டூ ஃபைவ் ஃபியூவல் இன்ஜெக்ஷனோட இப்போ வரபடியாக நார்மலாக ஒரு பிளக்கையும் வந்து கொடுத்துட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே. இப்போ இந்த கிக்கர் வந்தால் ஒரு நல்ல விஷயம் தானே. என்ன
நல்ல விஷயம் தான். இந்த பேட்டரி கொஞ்சம் டவுன் ஆகினா
டவுன் ஆன இப்போ இப்போ உடனே ஆகாது போகிற ஒரு காலம் புரண்டியில் தானே இருக்கா?
ஓ வாரண்டி வந்து இதுக்கு உங்களுக்கு முப்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து தாரண்டு கம்பெனி சொல்லியிருக்காங்க.
முப்பதாயிரம் கிலோமீட்டர் ரெண்டு வருஷம் எது முதல் வருதோ.
ஓ இல்லாட்டி ரெண்டு வருஷம் எது முதல் ஓ அதை வந்து கவர் பண்ணுவாங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ இப்போ
உதாரணத்துக்கு நீங்கள் முதலாவது ரெண்டு வருஷம் பைக் ஓடுறீங்க, ஒரு இருபதாயிரம் தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கிறீங்கன்னா அந்த ரெண்டு வருஷத்தோட வாரண்டி முடியும்.
ம் என்ன ஆ ஓகே.
இல்லாட்டி நீங்கள் வேண்டிய ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயோ இல்லை ஆறு மாசத்துக்குள்ளேயோ முப்ப இரு முப்பதாயிரம் ஓடிட்டீங்கன்னா அதோட வாரண்டி முடியும்.
முப்பது வாரண்டி முடிஞ்சிடும். ஓகே ஓகே. சர்வீஸும் எத்தனை சொன்னீங்க?
சர்வீஸ் வந்து ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ். இப்போ வாரண்டி கிளைம் ஆகணும்னா நீங்கள் பஜாஜுக்குரிய சர்வீஸ் சென்டர்லாம் வந்து அந்த வாரண்டி பீரியட்டுக்கு சர்வீஸ் போட்டிருக்கோம்.
ரெண்டு சர்வீஸ். ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் லோக்கல் மெக்கானிக்கிட்ட வெளியில் ஒருத்தர் என்ஜின் செய்கிறது அப்படி எல்லாம் செய்கிறா வாரண்டி வந்து கிளைம் ஆகாது.
ம் நான் வாங்க போகிறது இல்லை, கேட்குறேன். மக்களுக்கு பார்க்குறாக்களுக்கு விளங்கணும்னா இந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருக்கேன்.
பார்க்குறாங்களுக்கு அதுதான்
முழுமையாக எல்லாத்தையும் பார்த்துருப்போம். என்ன
முழுமையாக பார்த்துட்டோம்னா நெக்கிறேன். இவன் வந்து இடையில குழப்பினோடய சில விஷயம் மிஸ் ஆயிருக்கும்.
ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் கொமெண்ட்ஸ் கொமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை போடுவோம். ஏதாவது பைக்கு சம்மந்தமான டவுட்டுகள் இருந்தால் கொமெண்ட் பண்ணுங்கள். மற்ற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான பைக் வீடியோஸ் மற்றது நிறைய கண்டென்ட்ஸ் நாங்கள் வீடியோஸாக எடுத்து போட்டு வந்துருக்கோம். எங்களோட டூ கே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதே மாதிரி எங்களோட அண்ணாண்ட ஜஃப்னா தனுஷ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மற்ற வேறு ஒருத்தர் வேண்டாம், மற்ற அந்த உங்களது வான்ற அவற்றை சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எங்களோட கரண் எக்ஸ்ப்ளோர் அவர் தான் வீடியோ எடுத்து நிற்கிறார், அவற்றை சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் எல்லாருமே போட்டு கொண்டே இருக்கிறோம்.
முக்கியமான விஷயம், நாங்கள் வந்து ஷோரூம்காரர் இல்லை, அதையும் சொல்லணும்.
ஓ இதுதான் முக்கியமான காரணம். அண்ணன் ஷோரூம்ல ஒர்க் பண்ணல என்னோட வீடியோ எடுக்க வந்த சேர்ந்து எல்லாருமே வீடியோ எடுக்க வந்த நாங்கள்.
எல்லாருமே வீடியோ எடுக்க வந்தாங்க.
இப்போ பைக்கை பற்றி முழுமையாக பார்த்துருப்பீங்க. ஏதோ வருது, ஆ வருது, சரி வருது.
சரியா, முடிவு காய்ச்சல் வரட்டும். சரி, இந்த பைக் உனக்கு டிசைன் பிடிச்சிருக்கா?
முடிவுக்கான என்ன
எனக்கு சொல்லணும்னா எனக்கு அவ்வளோத்துக்கு இது இல்லை, பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலையே?
அப்போ இருங்க.
ஆனா பிடிக்கிறார்கள் நிறைய பேர் இருப்பினும் தானடா.
இருப்பாங்க,
அந்த சிசி குறைவா
அப்ப அவன் வந்து புக் பண்ணலாம்.
புக் பண்ணலாம்.
சிசி குறைவா ஆசைப்படுறாங்களே இருக்குத்தானே.
ஓ, ஏண்டா சில ஜங்ஷன்ஸ் வந்து சிசி கூட இருக்கணும் அப்படி எதிர்பார்ப்பாங்க.
ஆ கொஞ்சம் வயது ஒன்றால் இப்போ டிஸ்கவரி இல்லாமல் இப்போ நார்மல் சிசி தான் என்ன.
ஓ, இது கூடுதலா இது ஒன் டூ ஃபைவ் தான். இது அந்த அப்பா அப்பாக்கள் ஓடுற மாதிரி.
ஓ
ஓ
அப்படித்தான் இந்த பைக்கையும் கூடுதலாக பார்ப்பேன் நான்.
இப்போ உங்களுக்கு ஓகே.
ஓ இது வந்து இப்ப இளமாக்களும் ஓடலாம், ஃபேமிலி மேனும் ஓடலாம். ஏன்னா கொஞ்சம் மைலேஜ் வரும் இதுல.
ம் மைலேஜ் வரும்.
இல்ல உங்களுக்கு ஸ்போர்ட்டிவா தான் வேணும்னா என் ஒன் சிக்ஸ்டி இஞ்சி இருக்குது.
ஓ
என் ஒன் சிக்ஸ்டில ரெண்டு இருக்கு, one sixty one sixty premium, அதுவும் வந்து புக் பண்ணலாம். அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் ஸ்போர்ட்டிவா வேணும்னா டூ கே கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏன்னா என்எஸ் டூ ஹண்ட்ரட் வரும்.
நீங்கள் எந்த கிடையாது, அப்பா கிடையாது
நான் Apache one sixty four fan தான்.
இல்லை, அப்பா கிடையாது.
அப்பா இல்லை அப்பாச்சி கேட்டகரி.
ஆ என்ன
என்ன
வேற என்னங்க கோணம்?
என்ன
என்ன ஜனதா கடியா கடிச்சாரா?
ஃபோன் நம்பர்
அட ஆமாங்க.
வீடியோ வீடியோ முடிப்போங்க. நீங்க இதுல ஸ்கிரீன்ல அவன் நம்பரை போடுங்க.
ஓகே வீடியோ.
என்ன நான் ஷோரூம்காரன் இல்லாபடியே எந்த நம்பரை மாதிரி சொல்லி விட்டுருவேன்
ஓ ஓகே, இவன் இந்த நம்பர் நான் கீழே மென்ஷன் பண்ணி விடுறேன்.
இதுல.
கீழே அப்படி கீழே வேறுமே அண்ணா கீழே இடம் வெளியிட்டீங்களா?
ம் அவ்வளோதான்.
கீழே வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும். இன்னொரு வீடியோவில் சப்ஸ்கிரைப் சொல்லிட்டேன், எத்தனை நேரம் சொல்கிறேன், எல்லா ஐடியும் சொன்னது.
அந்த
அதான்
உங்களோட ஐடி என்ன?
உங்கள் உங்கள்
உங்கள்.
ஆ உங்களது அவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.
பாய்.